பணிமுடிந்த மின்மயானம் கடமைக்கு திறந்த சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் பயன்பாட்டிற்கு அளிக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை மாதவரம் தொகுதிக்கு உட்பட்ட வார்டு எண் 30 விநாயகபுரத்தில் எரிவாயு தகன மேடை அமைக்க 2022ஆம் ஆண்டு சுமார் 1,40,00,000 ரூபாய் மதிப்பீட்டு கட்டுமான பணி நடைபெற்றது. கடந்த 6 மாதங்கள் முன்பாக பணி முடிந்த நிலையில் மாதவரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் 4 மாதங்களுக்கு முன்பு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். அவர் திறந்து வைத்து 4 மாதங்கள் ஆகியும் இன்னும் மக்கள் பயன்பாட்டிற்கு அது திறக்கவில்லை. பலமுறை அதிகாரிகளிடம் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் விநாயகபுரம், லட்சுமிபுரம், கல்பாளையம் சார்ந்த பொதுமக்கள் இறந்தவரின் உடலை தகனம் செய்ய சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புழலில் உள்ள தகன மேடையிலும் அல்லது கொளத்தூரில் உள்ள தகன மேடை செல்ல வேண்டி இருப்பதால் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் கேட்டபோது எரிவாயு தகன மேடை பராமரிப்பு ஒப்பந்தம் பணி நடைபெற்று வருவதாகவும் மிக விரைவில் ஒப்பந்தம் விடப்பட்டு தகனம் மேடை திறக்கப்படும் என்று கூறியுள்ளனர். இதனால் அப்பகுதி மக்கள் வேதனையடைந்து வருகின்றனர். மேலும் விடியா திமுக ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட நலத்திட்ட பணிகளுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி வரும் நிலையில் கட்டி முடிக்கப்பட்ட மின்மயான கட்டிடத்தை கடமைக்கு ரிப்பன் வெட்டி திறந்த சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் மக்கள் பயன்பாட்டிற்கு அளிக்க நடவடிக்கை எடுக்காதது ஏன் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.